விஷத்தை நம்மளையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக விஷத்தை குடித்த தெய்வம் சிவபெருமான் தான். பிள்ளையார் குடிச்சாரா என்ன? முருகன் குடிச்சாரா? பெருமாள் குடிச்சாரா? காளி குடிச்சதா? யார் குடிச்சது? உலகத்தையே காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஆலாகால விஷத்தை சிவபெருமான் விழுங்கினார். எதுக்காக விழுங்கினார்? முக்குத்து முக்கோடி தேவ உயிர்களை காக்க வேண்டும் என்பதற்காக தான் சுவாமி விஷத்தை குடித்தார். அதனால இந்த நந்தி தேவர் என்ன பண்ண, அந்த மூக்கு எரிஞ்சது பாருங்க, அன்றைய தினம் பிரதோஷ காலம். அதனாலதான் வெள்ளை அரிசி பாகு அரிசி நந்தி தேவர் மூக்குல வைக்கிறது. அப்ப சுவாமி நம்மளையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஆலாகால விஷத்தை முழுங்கிய தெய்வம் சிவபெருமான். அதனால சுவாமி நம்மளை அழிக்கிறது இல்லை, நம்மளை எல்லாம் காப்பாற்றக்கூடியவரே அவர்தான். திருக்கோடிகா அப்படின்னு ஒரு ஊரு மாயவரத்துக்கு பக்கத்துல. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ராஜாவை யம தர்மராஜா கேட்டு வர்றார். அப்ப அந்த ராஜா என்ன பண்றார்? சிவன் கோயில்ல ஓடி போயிட்டார். சிவன் கோயில்ல ஓடி போய் சுவாமி சொல்றாரு, இந்த மாதிரி யம தர்மராஜா என்ன கேட்டுட்டு வர்றாரு, எப்படியாவது என்ன காப்பாத்துங்கன்னு. உடனே சுவாமி என்ன பண்றார்? நந்தி தேவரை திருப்பி ராஜகோபுரம் பக்கம் உட்கார அறிவு ஞானம் சிவபக்தி இல்லாத குழந்தை வேணுமான்னு கேட்கிறார் சுவாமி. அப்ப அந்த தம்பதி எனக்கு 16 வயது நிரம்பிய சிவபக்தியா இருக்கிற குழந்தையே போதும்னு வரம் கேட்கிறார். சுவாமி அந்த வரத்தை அருளி செய்தார். அந்த தம்பதிக்கு பேரு மிருகண்டு ரிஷின்னு பேரு. அவர் செய்த பூஜா பலனால அந்த குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து சிவபெருமானுக்கு சிவபூஜை பண்ணிட்டே வரும். சிவபூஜை பண்ணிட்டே வரும்போது 16வது வயது நிரம்பியது. 16வது வயது நிரம்பிய போது காலம்னு சொல்லக்கூடிய தர்மராஜா என்ன பண்றார்? அவர் டியூட்டியை செய்யக்கூடிய வாழ்க்கையில் அவர் தான். அவர் கொடுத்த பணியை சுவாமி தான் கொடுத்திருக்கார். அவர் கொடுத்த பணியை நல்ல முறையில இதுவரை செய்யக்கூடியவர் யார் அப்படின்னா தர்மராஜா. அதனால அவர் பேர் என்ன? தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவர் தர்மராஜா.